Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நான் ரொம்ப ஹாப்பியான நியூஸோட வந்திருக்கேன். என்னென்னா, நம்ம ஃப்ரெண்டில் இருக்கிறவங்க இப்போ ஒரு மெம்பர் கன்சீவ் ஆகியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக அதை நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். வாழ்த்துக்கள் அவங்களுக்கு. அவங்களுடைய பேர் வந்து ரேணுகா. என்ன அவங்க ஷேர் பண்ணாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகளை வந்து ப்ரெக்னென்சியில் எதிர்கொண்டாங்க, அதையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணி அவங்க என்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாங்கிறதையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி அவங்க ஒரு செயல் செஞ்சுருக்காங்க, பட் அது ரொம்ப தப்பாக போய் முடிஞ்சிருக்கு. அதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, ப்ரெக்னென்சிக்கு ஓக்ரா வாட்டர் வந்து நிறைய சேனலில் வந்து போட்டிருக்காங்க. ஓக்ரா வாட்டர், வெண்டைக்காய் தண்ணீர்னு. அதை அவங்க ரெகுலராக குடித்து என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு லோ ப்ரெஷர் ஆகி அவங்களுக்கு எந்திரிக்கவே முடியலையாம். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் சொன்னப்போ, இந்த மாதிரி ஓக்ரா வாட்டரை டெய்லி எடுத்துக்கக்கூடாது, அது சுகரையும் குறைச்சிரும், ப்ரெஷரையும் லோவாக்கிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் இதை ஃபாலோ பண்ணி ரொம்ப டயர்டாகிட்டேன் சிஸ்டர். என்னை மாதிரி நிறையா பெண்கள் வந்து இந்த ஓக்ரா வாட்டரை டெய்லி எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு இதை நீங்கள் மெயினாக சொல்லுங்கள், அதை டெய்லியும் ஃபாலோ பண்ணாதீங்க, அதுக்கு பதிலாக வெண்டைக்காயை வந்து எடுத்துக்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷனை இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன். வெண்டைக்காய் தண்ணீர் உங்களுக்கு டயபெட்டிக் இருந்துச்சுன்னா மட்டும் வெண்டைக்காய் தண்ணீர் வாரத்திற்கு 3 நாட்கள் வீதம் எடுத்துக்கொள்ளுங்க. எனக்கு பிரச்சனை இல்லைங்க அப்படிங்க வாரத்திற்கு 1 நாட்கள் மட்டும் வெண்டைக்காய் தண்ணீரை வந்து எடுப்பது சிறந்தது. சரிங்க, இப்போ நம்ம ஃப்ரெண்டுக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு, அவங்க என்னென்ன சவால்கள்லாம் எதிர்கொண்டாங்கங்கிறத பார்க்கலாம். அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை பார்த்திங்கன்னா பிசிஓடி மற்றும் தைராய்டு. இது இரண்டுமே நம்ம ரேணுகாக்கு இருந்திருக்கு. இது இரண்டும் இருந்தும் எப்படி கன்சீவ் ஆனாங்க? ஏன்னா இப்போ காமனாக எல்லா பெண்கள்டையும் பார்த்திங்கன்னா நீர்க்கட்டி அப்படிங்கிற ஒரு தொந்தரவு வந்து இருக்குது. இந்த நீர்க்கட்டிங்கிறது கருமுட்டை வந்து வளர விடாமல் தடுக்கிறதுக்கு மட்டும்தான் இது இருக்குது. மற்றபடி நீர்க்கட்டி வேறு எந்த ஒரு தொந்தரவுமே கொடுக்கறதில்ல. அப்படி என்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி அதை ஓவர் கம் பண்ணாங்க? பட் அவங்களுக்கு நீர்க்கட்டி இருந்துமே அவங்களுடைய கருமுட்டை வளர்ச்சி பார்த்திங்கன்னா 12க்கு மேலே தான் இருந்திருக்கு. அதாவது ஒரு கருமுட்டையின் வளர்ச்சி பொதுவாக 18ல இருந்து 24 மில்லிமீட்டர் வரைக்கும் இருக்கணும். அப்படி இருந்தால் அது ஆரோக்கியமான கருமுட்டை. இவங்களுக்கு கருமுட்டை எல்லாமே 12 mmக்கு மேலே தான் இருந்திருக்கு. ஸோ அதனாலையும் இவங்களுக்கு அது பாசிட்டிவாக நடந்திருக்கு. இப்போ அவங்க என்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணியிருக்காங்க அதை என்கிட்ட சொன்னாங்க. அதை இப்போ நான் உங்களுக்கு நான் செய்முறை விளக்கம் மூலம் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள். அதுக்கு தேவையான ஐட்டம் ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி இடிகள் நம்ம எல்லார் வீட்டில் இருக்கும், அதை எடுத்துக்கிட்டால் போதுமானது. 4 4 ஐட்டம் மட்டும் வேணுங்க. அதில் இந்த பூண்டு நான் எடுத்துக்கிட்டோம். இதை நீங்கள் ஒரு தலை பூண்டு இல்லாட்டினா மலை பூண்டாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ நான் செய்முறை விளக்கத்துக்காக நான் சும்மா ரசப்பூண்டு மட்டும்தாங்க எடுத்துக்கிட்டேன். அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதோடைய அளவு பார்த்தீங்கன்னா சிறிய பல்லாக இருக்கிறப்ப 3 பற்கள் எடுத்துக்கோங்க. இதே பெரிய பல்லாக இருந்துச்சுன்னா வந்து 2 பல் மட்டும் போதுமானது. ஃபஸ்ட்டு பூண்டை வந்து 1க்கு 2 வந்து ஸ்டார்டிங்கே போட்டு நுணுக்கிடுங்க.
இந்த பூண்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், இந்த பூண்டை நெருப்பில் ஒரு சுட்ட பூண்டாக போட்டு இடிச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் இதனுடைய மருத்துவ குணம் 100% உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது வெந்தயம். இந்த வெந்தயமே முளைக்கட்டின வெந்தயமாக நான் காமிக்கிற இந்த அளவு மட்டும் எடுத்துக்கொண்டால் போதுமானது. அதையும் இந்த மாதிரி வெந்தயம் வந்து நார்மலாகவே முளைக்கட்டி இருக்கப்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இதை சேர்த்துருக்கப்ப அதோடைய புரோட்டீன் சத்து முழுவதுமாக கிடைக்கும். எனக்கு இந்த பெருங்காயத்தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. இந்த அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. ஆனால் பெருங்காய கட்டியாக சேர்க்கறது தான் அது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இதை போடணும். அடுத்து இதனுடைய சுவைக்காக வந்து இது எல்லாமே வந்து எரிப்புத்தன்மை, அதுக்காக இத்தனூண்டு அளவு வந்து நாட்டு சக்கரை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து நுணுக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி அதை எடுக்கிறப்ப வந்து லைட்டாக ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். நல்லா அப்படியே நல்லா குழைவாக எடுத்து வர மாதிரி இந்த மாதிரி குட்டியாக ஒரு பால் சைஸுக்கு நம்ம கையிலேயே வந்து உருண்டை மாதிரி பிடிக்க போகிறோம். இப்படி இதை உருண்டையாக பிடித்து இதை எப்படி எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா, காலை உணவிற்கு பிறகு இந்த உருண்டையை வந்து நம்ம சாப்பிடணும். இதை சாப்பிடும்போது என்னென்ன ஃபங்க்ஷன் வந்து உடம்புல பண்ணுதுங்கிறத நான் சொல்லிடுறேன். நீர்க்கட்டியினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தாமல் நீர்க்கட்டி அதே அளவுடன் இருந்து கருமுட்டையின் அளவை அதிகப்படுத்துவதற்கும் செரிமான பிரச்சனையை வந்து மேம்படுத்துவதற்கும் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். நம்ம பூண்டை இந்த மாதிரி சுட்டு பயன்படுத்துவதால் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பூண்டை சுட்டு பயன்படுத்துவதால் அது எந்த அளவுக்கு ப்ரெக்னென்சிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. அதே மாதிரி முளைக்கட்டின வெந்தயம் அது நம்மளுடைய ப்ரெக்னென்சிக்கு ப்ரொஜெஸ்டிரோங்கிற ஹார்மோனல் லெவலை அதிகப்படுத்துவதற்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்குதுன்னு. ஸோ இது எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி உருண்டையாக பிடித்து வாரத்திற்கு 3 நாட்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீதம் நாம் எடுத்துக்கொள்ளும்போது இது உங்களுடைய கருத்தரிக்கின்ற வாய்ப்பை அதிகப்படுத்துகிறது. இதை நம்ம ரேணுகா 2 மாதமாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இப்போ 3வது மாதத்தில் தான், இந்த மாதத்தில் அவங்களுக்கு நாள் தள்ளி போய் செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு பாசிட்டிவ்னு வந்துடுச்சு. அவங்க இதை நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக ரேணுகா மாதிரியே உங்களுக்கும் பல பேருக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மற்றும் நீங்கள் ஏற்கனவே கன்சீவ் ஆகிட்டு செகண்ட் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் என்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி ப்ரெக்னென்சி சக்ஸஸ் ஆச்சு அப்படிங்கிறதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அது நம்மள பல ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது நான் என்னுடைய ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன். நீங்கள் எங்கிட்ட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு போட்டு நீங்கள் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணால் போதும். மற்ற ப்ரொசீஜரை நான் உங்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங்.